திருப்பாவை பாசுரம் பாடல் இருபத்தி ஏழு கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் விளக்கம் என்னவென்றால் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகு வலையம் காதில் அணியும் தோடு கரண்பூ பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு புத்தாடைகளை வழங்கு பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் வழிய பால் சோறு உன்